கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் லூக்கா பதினாலாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் சொ- கர்த்தர் இயேசு சொல்லும்போது உ- உ- தன்னை உயர்த்துறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துவன் உயர்த்தப்படுவான் சொல்லியிருப்பார். வேதத்துல பார்த்தீங்கன்னா தன்னை உயர்த்தின எல்லாருமே தாழ்த்தப்பட்டிருப்பாங்க. உதாரணத்துக்கு நேபுகாத்நேச்சர் சொல்லலாம். அவர் இந்த நான் கட்டின மகா பாபிலோன்னு அவர் நினைக்கும் போதே அவர் தாழ்த்தப்பட்டு ராஜ்யத்துக்கு சி- கீழே விழுந்துருவார். ஆனா தன்னை தாழ்த்தவங்க கர்த்தர் உயர்த்துகிறார். வேதத்துல பார்த்தீங்கன்னா தாவீது தன்னை அநேக தாழ்த்துவார். அவர் தெய்வ அது ஒரு ஒரு ராஜாவா இருக்கும்போது கூட அவர் வந்து அந்த தேவனுக்கு முன்பாக ஒரு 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 சாதாரண ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ரோட்ல ஆடுவார். தேவாலயத்து உடன்படி பெட்டி டான்ஸ் ஆடுவார். தன் நேசராக தன்னை தாழ்த்துவார். இயேசு கிறிஸ்து தன்னை தாழ்த்தினார். அவர் வந்து இயேசு கிறிஸ்து அவங்க கன்னத்துல அறைவாங்க சிலுவை அறையும் போது. வேதத்துல க- தலையில கொட்டுனாங்க, காரி துப்புனாங்கன்னு சொல்லுவாங்க. அவர் நினைச்சிருந்தா எதுவும் பண்ணிருக்கலாம், ஆனா தன்னை தாழ்த்தினார். வேதத்துல தாழ்மை கர்த்தர் வேதத்துல எல்லாரும் பார்த்தீங்கன்னா தாழ்ந்து இருக்கிறவங்க கர்த்தர் விட்டதே கிடையாது. பெருமையா இருந்தவங்க நிலைச்சிருந்ததும் கிடையாது. இந்த வேலையில நமக்குள்ள பெருமை இருக்கா, தாழ்மை இருக்கா? நம்ம ஒரு விஷயம் நிதானிச்சு பார்ப்போம். நம்ம சொல்லிட்டு போனா தாழ்மை இருக்குன்னு சொல்லலாம், ஆனா உங்க ஏதோ ஒரு விஷயத்துல பெருமை எங்கேயாவது ஒட்டி இருக்கும். நீங்க நம்ம யாரும் நம்மளை நீ இந்த விஷயத்துல பெருமையா இருக்குன்னு சொல்லலாம், நம்ம எல்லாமே நிதானிச்சு பார்த்து ஒரு விஷயம் ஏதாவது காரியத்தில் பெருமை இருக்குமானால் இன்னைக்கு அந்த பெருமையை இன்னைக்கு விட்டுட்டு மன்னிப்பு கேட்போம். ஒரு பரிசுத்தமுள்ள தாழ்மை சிந்தையோடு கர்த்தர் நெருங்குவோம். கண்டிப்பாக உங்களுக்கு பூமியில தேவன் சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். உங்களுக்கு எல்லாத்துக்கும் உயர்வு தருவார். ஆவிக்கு உயர்வாக இருக்கட்டும், பூமியின் உயர்வாக தருவார். பூமியின் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க. பரலோகத்துக்கும் தேவன் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தும் அவங்களை பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.